வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி நான் ஒரு சில விஷயங்கள் பேச போகிறேன். அதுக்கு முன்னே ஒரு நண்பர் வந்து கொஞ்சம் லென்த்தியாக கமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். கருணாமூர்த்தி ராஜேந்திரன் சொல்கிறவங்க கேட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, கான்டாக்ட் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்களா? ஆனால் டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ போடுறீங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் மீன் தரும், மீன் வாங்கலாம் அப்படின்னு முதல்ல வந்து கஸ்டமர் யாராக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணால் எடுத்து பேசுங்க. இல்லையா எடுக்க முடியலைன்னா திரும்பி பேசுங்க, அவங்களை திரும்ப பேசுங்க. அவங்க இந்த மாதிரி மீன்லாம் இருக்குது, அவங்க ஊரில் கிடைக்காதுங்கிறதுனால தான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறாங்க. முதல்ல அவங்க உணர்வுகளுக்கு மரியாதை கொடுங்க. அவங்க உணர்வுகளை முதல்ல மதிக்கிறது. உங்கள் வீடியோவும் நாங்கள் மகிழ்ச்சி தான். உங்கள் வீடியோவும் நாங்கள் மகிழ்ச்சி தான், வீடியோ பார்க்கறது மகிழ்ச்சி தான் சொல்கிறாங்க. பார்க்கிறோம். நான் பலமுறை உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறேன், பலமுறை இந்த மாதிரி கமெண்ட் போட்டு இருக்கிறேன். அதெல்லாம் தூர தள்ளி போயிட்டே இருக்கு. எல்லா வேலை இல்லாமல் எல்லாரும் வேலை இல்லாத மாதிரி தப்புங்க. எல்லாரும் வேலை இல்லாத மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தப்புங்க. முதல்ல ஏற்கனவே நீங்கள் மேலே போய் கீழே வந்து இருக்கிறீங்க, நீங்களே சொல்லி இருக்கீங்க. அப்போ இன்னும் மேலே ஏறணும் அப்படின்னா இந்த மாதிரி உணர்வோடு இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களை தன் வயப்படுத்திக் கொள்ளும் வேலையை நீங்கள் செய்யணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது தாழ்மையானதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை படிக்கிறதுக்கே, எழுத்து கூட்டி படிக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகிட்டு, சாரி. நான் வந்து இதில் வந்து நம்ம கான்டாக்ட் கொடுத்துருக்க நம்பர் வந்து முதல்ல நம்ம யார் யாரோ விட்டு பார்க்க வச்சு அதான் போட்டிருக்காங்களே, அவங்கள மேலே போய் கீழே விழுந்துருக்கீங்க அப்படின்னு. அதனால என் பார்வையில் இருக்கணும்னு சொல்லி அந்த சிம்மு வந்து நான் தான் வச்சுருப்பேன். இதுக்குன்னு வேலைக்குன்னு ஒரு ஆளை வச்சு அவங்கள காலை அட்டன் பண்ண வர்றதில்ல, நான் தான் பண்ணுவேன். இது வந்து 20 நமக்கு நிறையா முடிஞ்ச வரை ஒரு நாளைக்கு 100 கால் வரை நான் அட்டன் பண்ணி பேசுவேன். அதுவும் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நேரம்லாம் உட்காந்து பேசுவேன். இதுக்கிடையில் எல்லாம் இடைப்பட்ட டயத்தில் நமக்கு வேலை இருக்கும். வேலை இருக்கிற டயத்தில் நான் சைலண்டில் போட்டுட்டு வேலையை பார்ப்பேன். ஆனால் 24 மணி நேரமும் நமக்கு ரிப்ளை கொடுக்குறதுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம ஒரு சிஸ்டம் வச்சு இருப்பாங்க. இதில் ஒரு சிஸ்டம் வச்சு ஒரு வேலைக்கு வந்து ஒரு பையனை வச்சு நம்ம 24 மணி நேரமும் அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா நம்மளோட மீன் கேட்பாங்க. ஏன்னா நான் உங்களை நம்பி தான் தொழில் தொடங்குறேன். அதுக்கு தான் கான்டாக்ட் நம்பர் போடுறேன். டெய்லி ப்ரொமோஷன் வீடியோ என்னுடைய இந்த நம்பருக்கு மீன் வேணுமா கான்டாக்ட் பண்ணுங்க நம்பர் போடுறேன். அப்போது நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளும்போது யாராவது தொடர்பு கால் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி தான் திரும்ப திரும்ப வீடியோ போடுறோம். அப்போ யாராவது கால் பண்ணால் அதை எடுக்காமல் யாராவது வேணுக்குன்னு தட்டி கழிப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது நண்பா. அது அப்படி இருந்தால் கண்டிப்பாக சூழ்நிலையாக இருக்கும். ஒன்று, நீங்கள் அடித்த நேரம் நான் வேறு யார்ட்டையாவது பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம், இல்லைன்னா நான் ஏதாவது வேலை பார்த்த டைமாக இருந்திருக்கலாம். அதனால உங்கள் காலை நான் அட்டன் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அதை தாண்டி 24 மணி நேரமும் நீங்கள் எத்தனை மெசேஜ் போட்டாலும் அந்த மெசேஜை கிடக்கும். அதை பார்த்து ஓப்பன் பண்ணி ரிப்ளை பண்ணுறதுக்கான சிஸ்டத்தில் ஒரு பையனை நம்ம வேலைக்கு வச்சுருக்குறோம். அதனால நீங்கள் சப்போஸ் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணால் 100க்கு 100% உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுத்துருவோம். கால் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. ஏன்னா நம்மளும் வேலை பார்க்கணும், மீன் பார்க்கணும், மீன் எடுக்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும், குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும், சாப்பிட்ற டைம் இருக்குது, நம்ம பாத்ரூம் போகணும், குளிக்கணும், அப்படி எல்லா டயங்கள்லையும் நமக்கு இருக்கும்போது எல்லா டயத்துலையும் நம்ம ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. அதுலேயும் நம்ம ஃப்ரீ டயத்தில் நிறைய பேர்கிட்ட பேசுகிறோம், கொஞ்சம் நெஞ்ச பேர்கிட்ட கிடையாது. அதுலேயும் ஒரு சில பேர் நம்மளை வந்து அவங்களுக்கு நேரம் போகலைன்னா நம்மளை பேசி கலாச்சி விட்றாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். பண்ணாதீங்க நண்பா, யாருக்கும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு வளர்ச்சி ஆல்ரெடி நல்லா நம்ம நல்லா தொழில் பண்ணி துரோகத்தால் விழுந்து கீழே விழுந்து அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி திரும்ப தன்னம்பிக்கையை உருவாக்கி அந்த தொழிலை தொடங்கி நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம். கால் பண்ணுறாங்க. எனக்கு வந்து நான் ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். கண்டிப்பாக அவங்க எதிரிக்கு கூட அப்படி பண்ணாதீங்க. எனக்கு வந்து அது பாதிப்பு தான். ஆனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் இதை விட மோசமான விஷயங்களெல்லாம் சந்திச்சு வந்தனால எனக்கு இது சாதாரண விஷயமா இருக்குது. ஆனால் நம்ம என்னென்னா அவன் கீழே விழுந்தவனுக்கு ஒரு பிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்டிக்கை கொடுக்கலாம். ஆனால் அவங்களே ஏதோ ஸ்டிக்கை பிடிச்சி ஊனி வந்து அந்த ஸ்டிக்கை தட்டி விடாதீங்க. அதுதான் நான் சொல்லணும். எனக்கு அந்தளவுக்கு சொல்கிறதுக்கு அறிவோ இல்லை திறமையோ இல்லை ஒரு நாலேஜோ இருக்குன்னா எனக்கு தெரியலை. ஆனால் எதிர்க்கி கூட துரோகம் விளைவிக்காதீங்கன்னு சொல்கிறது என்னுடைய கருத்து. என்னென்னா நமக்கு திருப்பூரில் வந்து ஒரு நண்பர் வந்து நண்பா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கால் பண்ணி பேசினாங்க. ரொம்ப நேரம் பேசினாங்க. எனக்கு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், அவருக்கு கல்யாணம், எனக்கு வஞ்சரம் பீஸ் வேணும், ஒரு 100 கிலோ வஞ்சரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து 100 கிலோ வஞ்சரம் சரி கொடுத்துருவோம் அப்படின்னு கேட்கும்போது, என்னைக்கு வேணும்னு கேட்கும்போது இந்த சண்டே வேணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த சண்டேனா நான் பேசுகிறது போன வாரத்தில் நடந்தது. இந்த வாரம் கடலுக்கே போகலை, மீன் பிடிக்கலை, நம்ம ஆர்டர் கொடுக்கல. அப்போது அந்த சண்டே வேணும்னு சொல்லிட்டாங்க. சொல்லவும் நானும் நம்ம பொதுவாக வந்து யாராவது மீன் பல்க் ஆர்டர் போடும் போதெல்லாம் சும்மா நம்ம ஆர்டர் எடுக்க முடியாது. நீங்கள் ஒரு அட்வான்ஸ் போடுங்க, நம்ம பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து திருப்பூர்லேயே கொடுத்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவங்க வந்து வெள்ளிக்கிழமை பேசுனாங்க. நான் உங்களுக்கு இது இன்றைக்கி சாயங்காலமே நான் காசு போட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதோட அவங்க அதுக்கப்புறம் இல்லை நான் எங்கள் வீட்டில் கேட்டுக்கிறேன், கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்தான்னு சனிக்கிழமை காலையில் வந்து நமக்கு கால் பண்ணி, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கணும்னா சனிக்கிழமை நம்ம மீன் நம்ம எடுத்தால் தான் கொடுக்க முடியும். அப்போ வந்து அவங்கள்ட்ட நான் வந்து பேசுகிறேன். அப்போ பேசும்போது நீங்கள் மீனை எடுங்க, நான் உங்களுக்கு காசு போட்டு விட்றேன்னு சொன்னாங்க. இல்லைண்ணே அட்வான்ஸ் போடுங்க, ஏன்னா டக்குன்னு நான் மீனை பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தால் தட்டி கழிச்சிட்டீங்க, வேணாம்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த மீனை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா உங்களுக்கான பர்ச்சேஸ் பண்ணுற மீன் அப்படின்னு நான் சொன்னேன். அதோட அவங்க நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு போட்டு விட்றேன்னு சொல்லி அக்கௌண்ட் நம்பர் வாங்கினா எல்லாம் கொடுத்தேன். அக்கௌண்ட் நம்பரில் அவங்க 100 கிலோ வஞ்சரம் கேட்டாங்க. நான் 1 kg வந்துக்கிட்டு 650 ரூபா நம்ம ஊரில் போய்கிட்டு இருந்துச்சு கடற்கரையில். நான் 700 ரூபாய்க்கு உங்களுக்கு பில் பண்ணி நான் டெலிவரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ 100 கிலோ 70,000 ரூபா. அப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் ஒரு 10,000 ரூபா போடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்போ அவங்க போட்டு அவங்க நம்பர் அக்கௌண்ட் நம்பர் வாங்கினாங்க, ஜிபே நம்பர் வாங்கினாங்க, எல்லாம் வாங்கிட்டு இங்கே ஏலம் நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமை கடலுக்கு போகாது, சனிக்கிழமை அன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணால் தான் பண்ணினபடி, இல்லைன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை பண்ண முடியாது. அப்போ அவங்கள்ட்ட சொல்கிறேன், அன்னைக்கு இங்கே ஏலம் நடந்துக்கிட்டு இருக்குது, மீன் ஏலம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் அட்வான்ஸ் போட்டால் தானே மீனை பர்ச்சேஸ் பண்ண முடியும். மீன் குறைஞ்சிக்கிட்டே போகுது, ஏன்னா நிறைய பேர் ஏலத்தில் வாங்கிக்கிட்டே போகிறாங்க. போட்டுடைய இப்போ ஒரு 50 போட்டு போயிருக்குன்னா ஒரு 30 போட்டு மீன் விற்றுட்டுனா வெறும் 20 போட்டு மீன் நமக்கு அந்த 20 போட்டு மீனில் நமக்கு தேவையான மீன்கள் கிடச்சா தான் போச்சு. ஏன்னா எல்லா போட்டுலேயும் வஞ்சரம் நிறையா வராது. ஒரு போட்டில் 5 கிலோ 10 கிலோ இப்படி தான் வஞ்சரம் வரும். நிறைய போட்டில் கலெக்ட் பண்ணால் தான் ஒரு 100 கிலோ வஞ்சரம் கலெக்ட் பண்ண முடியும். அதுக்கு போட்டியாக ஒரு 100 வியாபாரி வேறு இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் போட்டி போட்டு வாங்கணும். இவ்வளோ ரிஸ்க் இருக்குது. அப்போ நான் வந்து அவங்கள்ட்ட வந்து அட்வான்ஸ் போட்டு கொடுங்கன்னு சொல்கிறேன். அவங்க அட்வான்ஸ் வந்துக்கிட்டு போடவே இல்லை. அவங்க சொல்கிறாங்க, என்ன நண்பா உங்களை நாங்கள் எவ்வளோ நாள் வீடியோவில் பார்க்குறோம், எவ்வளோ ஃபாலோ பண்ணுறோம், எங்களை இவ்வளோ நம்ப மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. சரி, எனக்கு வந்துக்கிட்டு ஆல்ரெடி ரொம்ப ஏமாந்துருக்குறோம், என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு அவர் ஃபோன் பண்ணி என்னட்ட நம்மள்ட்ட ரொம்ப பேசுகிறாரு. உங்களை நம்பி நாங்கள் எவ்வளோ ஆர்டரை கொடுக்குறோம், ஆனால் எங்களை நம்பி ஒரு சின்ன அட்வான்ஸ் போட்டால் தான் எடுப்புன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எடுங்க நண்பா, நான் முழு காசையுமே உங்களுக்கு தந்துடுறேன். கொஞ்ச நேரம் எனக்கு வந்துக்கிட்டு நான் நிறையா பிஸ்னஸ் பண்ணுறதுனால எனக்கு லிமிட்டை தாண்டிட்டு நான் மாற்ற முடியல, இல்லை யார்ட்டையா சொல்லி அதை மாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ஏலமும் முடிகிற கண்டிஷனில் இருக்குது. சரி, ரைட்டோ தப்போ நம்ம மீனை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி போட்டுருன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு மீனை 100 கிலோ மீனை எடுத்துட்டேன். 70,000 ரூபா மீனை எடுத்துட்டேன். எடுத்து முடித்து அதுக்கப்புறம் சாயங்காலம் பேக் பண்ணுற டைம் வருது. அவருக்கு நம்ம பேக் பண்ணி அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஸ்லைஸ் அடித்து நல்லா ரவுண்டு பீஸாக அடித்து எனக்கு ஐஸ் க்யூப் போட்டு நல்லா பெட்டி போட்டு எனக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். நான் சாயங்காலம் போல் மீனை கட் பண்ணணும். அந்த கட் பண்ணுறதுக்காண்டி அவருக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அடித்து அவர் ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்புறம் மீனை நான் கட் பண்ணலை, ஏன்னா கட் பண்ணால் மீன் வீணாக போயிடும், முழுசாக இருந்தால் யாருக்காவது விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை பீஸ் போடாமல் அப்படியே வச்சுட்டு அவருக்கு நான் என்னமோ ட்ரை பண்ணுறேன். அவர் ஃபோனே எடுக்கவே இல்லை. இன்ன வரைக்கும் 2 முறை இந்த வாரமும் முடிஞ்சு போச்சு, எடுக்கவே இல்லை. இவர் என்கிட்ட வியாழக்கிழமையிலேருந்து எனக்கு மீன் வேணும், ஃபங்க்ஷன் வேணும்னு ஃபாலோ பண்ணி சனிக்கிழமை நான் மீன் நீங்கள் எடுங்க, நான் காசை போட்டுருவேன்னு நம்பிக்கையும் கொடுத்துட்டு நான் 100 கிலோ மீன் 70,000 ரூபா மீனை எடுத்துட்டு அவர் அதுக்கப்புறம் ஃபோனை எடுக்கவே இல்லை. கடைசியில் என்ன வஞ்சரம் நம்ம சொல்ல வேணாம், அது வந்து ஒரு டாப் மீன், அது எங்கே கொண்டு போய் யார்கிட்ட கொடுத்தாலும் உடனே விற்கக்கூடிய ஒரு மீன். அதனால அந்த மீனை நான் வந்து இன்னொரு இடத்துல பேசி எடுத்ததை விட ஒரு 5 ரூபா 10 ரூபா கம்மியாக தான், பெருசாக பாதிக்காத அளவுக்கு ஓரளவுக்கு அந்த மீனை வந்துக்கிட்டு நான் விற்றுட்டேன். அது வஞ்சரனால ஓரளவுக்கு அதை விற்றுட்டேன். இதுக்கு நான் எவ்வளோ மெனக்கெட்டிருப்பேன், என்னுடைய நேரம் எல்லாத்தையும் செலவழித்து அவங்களுக்கு சூப்பராக கொடுக்கணும், இப்படி எல்லா விஷயமும் பண்ணி, ஆனால் அவங்க வந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்க.
இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது அவங்களுக்கு ஒரு விளையாட்டு. எனக்கு நல்லா அதுக்கப்புறம் புரிஞ்சது வந்து அவங்க வந்து நம்மள்ட்ட விளையாடுறாங்க. இந்த மாதிரி தான் ஏற்கனவே ஒரு ஆட்டை ஒருத்தவங்க விளையாண்டுருக்காங்க. எப்படின்னா, மலேசியாவில் வந்து இவங்க வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு அவங்க மலேசியாவிலேருந்து கூகுள் மேப்பில் நம்மளை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லி நானும் அவங்க வருவாங்கன்னு வீட்டை வந்து அவங்களுக்காண்டி பிரியாணி, மீன் பிரியாணி கிண்டி அவங்களுக்காண்டி நிறையா மீனில் வெரைட்டி சமைச்சு வச்சு ஒருத்தவங்க வர்றாங்க நம்மளை பார்க்க அப்படின்னு சொல்லி நான் பண்ணுனா, அவங்க வந்து ஃபாரினில் இருந்துக்கிட்டே கூகுள் மேப்பில் என்னை பார்த்து பார்த்து என்னை கலாச்சிட்டு கடைசியில் உன்னை மாதிரி படிப்பறிவு இல்லாதவங்களாம் இப்படி தாண்டா இருக்கணும், நான் இந்தியாவே வரலடா, நான் வந்துக்கிட்டு மலேசியாவில் இருந்துட்டு கூகுளில் நீ அனுப்புன லொக்கேஷனை வச்சு நான் அவங்க சொல்கிறாங்க, நான் தூத்துக்குடி வந்துட்டேன், சாயல்குடி வந்துட்டேன், உங்கள் மூக்கையூர் சர்ச்சுக்கிட்ட தான் நிற்கணும், கூகுள் மேப்பில் பார்த்துட்டு பார்த்துட்டு சொல்கிறாங்க. ஆல்ரெடி இப்படி ஒருத்தவங்க கலாய்ச்சாங்க. இப்படிலாம் நிறைய பேர் கலாய்க்கிறாங்க, விளையாடுறாங்க. நம்ம ஏதோ வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நிறையா போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து அவங்களுடைய நேரப்போக்கையும் விளையாட்டையும் இதில் பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் நம்ம நிறையா கால் அட்டன் பண்ணாமல் முடிஞ்ச வரை வாட்ஸ்அப்பில் நம்ம தேவைக்காண்டி மட்டும் கேட்குறவங்கள கரெக்டாக பயன்படுத்தணும்னு பண்ணுறேன். அதை மீறியும் நம்மள்ட்டையும் பேசணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, அவங்கள்ட்டையும் நம்ம பேசுகிறேன். அதுக்கு மேலே நண்பா உங்களுடைய காலையோ உங்கள் கமெண்டுக்கோ ரிப்ளை பண்ணலைன்னா என்ன அறியாமல் நடந்திருக்கும். அது என்னையே அறியாமல் நடந்தால் அது ஒரு தவறுனா தயவுசெய்து மன்னிச்சுக்கிறீங்க. இவ்வளோ தான் நம்ம சொல்ல முடியும். போகாதனால நம்ம வந்துக்கிட்டு நம்ம ஊரில் தங்கு இது டோக்கன் சிஸ்டத்தில் தான் கடலுக்கு போயிட்டு வர்றதுனால அந்த போட்டுகளுக்கு எதுக்கும் டோக்கன் கொடுக்கல, இங்கிட்டு புயல் அப்படின்னு சொல்கிறதுனால. அதனால இங்கே யாருமே கடலுக்கு போகலை. இந்த வாரம் வந்து கிட்டத்தட்ட நிறையா பேர் வந்து நம்ம ஆர்டர் கொடுக்க முடியல, நிறையா கான்டாக்ட் பண்ணாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தொழில் தொடங்கும்போது புரட்டாசி மாதம், புரட்டாசி முடிஞ்சோடனே நிறைய பேர் மீன் சாப்பிட்றதுக்காண்டி நிறைய பேர் ஆர்வமாக கால் பண்ணாங்க. யாருக்குமே மீன் கொடுக்க முடியல. அதுக்கும் ஒரு வருந்திக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதங்களில் உங்களுக்கு போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவு வந்து நல்ல உறவாக, ஒரு சூப்பரான உறவாக அமையணும்னு எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.